இந்த மேட்சுக்கான another one chief guest Senthil Vettuvar அண்ணன் பெருங்களூர். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ஏரியாவில் எந்த டோர்னமெண்ட் நடந்தாலும் அண்ணன் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அவங்கள தான் welcome பண்ணுறாங்க எங்கள் கம்மங்காடு கமிட்டியிலேருந்து. இதுக்கான நினைவு பரிசு எங்கள் அண்ணன் பிரபாகரன் கொடுத்து கௌரவிக்கிறாங்க.
சி பிரபாகரன் மாவட்ட அம்மா பேரவை.
Okay okay. Last semifinal match Thenanthirayanpatti T Nagar மிரட்டல் அடி வர்சஸ் பெருங்கலூர். ஸோ தென்னந்திராயன்பட்டியோட குட்டி கேப்டன் போயிருக்காரு பெருங்கலூர் டேஸ்வின்.
அண்ணன் செந்தில் வெட்டுவார் அவர்கள் ஆட்டத்தை தென்னத்திரையன்பட்டி அணியினர்கள் தனது மட்ட வீச்சாளர்களை ஆயத்த பணியில் ஈடுபட.
இந்த டோர்னமெண்டோட ஒரே செமிஃபைனல் பெருங்கலூர் வர்சஸ் தென்னந்திராயன்பட்டி. இந்த மேட்ச் 5 ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. போன மேட்சும் சேசிங் தான் எடுத்திருந்தாங்க பெருங்கலூர். பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் விஸ்வா, நான் ஸ்ட்ரைக்கில் விராட் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண செல்வமணி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ரெண்டுக்கான வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிடுறாங்களா? பிரவீன் ரொம்ப நேரமாக விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அங்கே ஒரு
2 ரன், மூணாவது ரனுக்கான சான்ஸ், ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மணி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. 3 ரன்.
3.
மணி மேசம் வந்தால் மணி ஆன் ஸ்ட்ரைக். விரட்டி ஆட பார்த்தாரு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பீர். நல்லா டேக்கானுங்க. எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் கோல்டன் டக் முறையில் மணியோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க. இந்த மேட்ச்லையும் பவர் பிளேலேயே விக்கெட்டை எடுத்திருக்காரு. நீ பேட்ஸ்மேனா அண்ணாதுரை on strike. Full toss ball கேப்பில் தெளிவாக ஆடி இருக்காரு.
full toss பால் எடுத்து தெளிவா அடிச்சிருக்காரு.
பிரவீன் பாலுக்கு பாஸாக வந்திருக்காரு.
ஃபீல்டர், நல்ல Fielding Praveen.
Single. Next one step out பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Straight to strike
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? பீர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விஸ்வா.
உள்ள போட்ட பந்து எடுத்து தெளிவாவே அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் நல்லா கம்பேக்ட் ஃப்ரம் பவுலர். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சுற்றிருக்கான ட்ரை. நல்லா கீப்பிங் தெளிவாக பிடிச்சிருக்காரு கோபி. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு விக்கெட்டுகளோ ஒன்று.
ஒரு விக்கெட்டை இழந்து தென்னந்திராயன்பட்டி. செகண்ட் ஓவர் பட ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். நல்லா ஸ்டாப்புங்க வினோத்.
நல்ல பேக்கப்னு சொல்லும் போது சின்ன மிஸ்ஃபீல்டு, அதை மாற்றிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னா 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பின்னாடி இந்த ஃபீல்டர் கணபதி பாலை ஸ்டாப் பண்ண ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த ஸ்டம்பில் தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா கணபதி விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
உள்ள போட்ட பால தெளிவா எடுத்து அடிச்சு சொல்லலாம்.
சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக கேட்சான்னு பார்த்தா ரெண்டாவது அட்டமில் பிடிச்சிருக்காரு எங்கள் beer.
இங்க ஸ்ட்ரைக்ல பீர் டேக்கன், லவ்லி டேக்கன் விக்கெட். ஆக்சுவலி விட்டு பிடிச்சாருன்னே சொல்லலாம்.
Next one Karthi on strike, fast பாலே அடிச்சிருக்காருங்க.
சொன்ன மாதிரியே அடிச்சாருன்னே சொல்லலாம்.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிருக்கு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் Karthi.
வந்த முதல் பாலையே குத்தி போட்ட பந்து எடுத்து வெளில
Last one more again behind the ஸ்டம்பில் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
இதையும் அடிச்சு
சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
அம்பேர் கொஞ்சம் குயிக்கா பார்த்து பவுண்டரி.
அம்பையர் செக் பண்ணிட்டு அதை பவுண்டரி கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 பவுண்டரி உள்ளே வந்த 2 பாலில் பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
அதுவும் ஒரு 4.
போல் அம்பையர் அதை செக் பண்ணிட்டு 6 கொடுத்துருக்காங்க. ஒரு 4 ஒரு 6ன்னு 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு கார்த்தி. 2 ஓவருக்கு 23.
செல்வமணி பெருங்குளம் அணியிலிருந்து
தொடர்படா செல்வமணி ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு.
காலுதுறை சிற்றல்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா நல்லா டேக்கானுங்க. அங்கே ராஜ்குமார் ரன்னிங்லேயே கேட்சை பிடிச்சிருக்காரு. அண்ணாத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நான் சொன்ன மாதிரியே அண்ணே
மணி 2 பால் இருக்குது. விரட்டி போய் ஆடினாரு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஃபுல் டாஸ் பால் தெளிவாக எதிர்த்து அடிச்சிருக்காரு.
ஃபுல் டாஸ் பால் எடுத்து தெளிவா அடிச்சாரு சொல்லலாம். வரத்துல தப்பிச்சா 6.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க. 6.
அதுவும் ஒரு 6.
3 பாலுக்கு 16 கொண்டு வந்திருக்காரு கார்த்தி.
கார்த்தி மட்டையிலிருந்து
ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம் இங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி ஸ்கொயர் லக்கில் அடிச்சிருக்காரு.
மறுபடியும் ஒரு ஃபுல் டாஸ் பால் எடுத்து வெளில அடிச்சாருன்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பா தாண்டிடுச்சுங்க.
6. அதுவும் ஒரு 6.
6.
கார்த்தி
உள்ளே வந்த 4 பால்ல 3 6 1 பவுண்டரின்னு ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி இங்கே எடுத்துகிட்டு போகிறாரு கார்த்தி.
நான் கூறியது போலவே கார்த்தி
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
இதையும் எடுத்து அடிச்சிட்டாரு.
சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பா கேட்சானு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பவுண்டரியாக மாறி இருக்கு.
ஃபீல்டர் மிஸ்பீல் பண்ணி பவுண்டரி.
கார்த்தி அன்ஸ்டாப்பபிளாக ஸ்கோரை இங்கே எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காரு. ஒரு boundary.
மிஸ்பீல்
Last one step out பண்ணி கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
மறுபடியும் உடைச்சு போட்ட பாலை மிஸ் பண்றாரு கார்த்தி.
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஒன்னோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா பிரவீன் பாஸாக விரட்டி வந்திருக்காரு. ரன்னிங் பிட் இந்த விக்கெட்லையும் பாஸ் ஆகிருக்காங்க இங்கே தென்றம்பட்டி. தெளிவாக கால் பண்ணி ஓடி இருக்காங்க. 2.
2 வருகிறார் நிவா.
3 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க தென்றம்பட்டி.
இளம் பந்து
ஃபோர்த் ஓவர் போட Nivas. Nivas to Rajadurai. First one fast பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு.
குச்சி போட்ட பாலை எடுத்து அடிச்சிட்டாரா?
சான்ஸ் ஃபார் பாலுக்கு வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க.
இதுவுமே மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
மிஸ்ஃபீல்டு கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸில் ட்விஸ்டாக மாறும்.
ஏதோ கொஞ்சம் தடுமாற்றம்.
சிங்கிள். செகண்ட் ஒன் பிகே இந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருங்க. அங்கே ஆளே இல்லை, பாலும் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டை விரட்டி போயிட்டாரா கணபதி?
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நல்ல எஃபோர்ட்டுங்க. சர்க்கிளுக்கு உள்ளே இருந்து வெளியில் வரைக்கும் விரட்டி போனார்.
தங்கங்கிற மாதிரி அடிக்கிறதெல்லாம் 4.
அனதர் ஒன் பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி தூக்கி விட்டுருக்காரு. லாப்டாப் ஷாட், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா ராஜ்குமார்.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா டேக்கனுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
லவ்லி டேக்கன் ராஜ்குமார்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் கார்த்தி அவரோட வேலை இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
தனது சிறப்பான மட்டை வீச்சு திறனை வெளிப்படுத்தி அவுட் ஆகி செல்கிறார்.
பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒர்த்தான பர்ஃபார்மன்ஸ் ஃப்ரம் கார்த்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராம்ராஜ் லேட் கட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ராஜா விரட்டி பாலுக்கு போய்க்கிட்டு இருக்காரு. வீர் போயிட்டாருங்க பாலுக்கு. நல்ல ஸ்டாப். 2 மூணாவது ரனுக்கான சான்ஸ், ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 3 ரன் இந்த பாலில்.
Good running.
Next one battle நிற்க இருந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். டேரக்ட் கிட்ட இருந்திருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். பின்னாடி ராஜகுமார் வந்திருக்காரு.
நல்ல ஃபீல்டிங் அண்ணன். எடுத்து ஸ்டெம்ப்ல அடிச்சிருந்தா விக்கெட்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை, பேட்டில் பால்ல டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு நிவாஸ்.
ரிவர்ஸ்க்கான முயற்சி. டாட் பால். ஓவர். விக்கெட்டுகளோ 4.
4 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி.
ஆடுகள
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஒரு படம் எங்கள் beer Mohammed. First one full toss. அங்கே ஃபீல்டர் எல்டி ரெடியாக இருந்தார். அதுக்கு முன்னாடி ராஜா போய் ஒரு சின்ன மிஸ் ஃபீல்டு மாதிரி இருக்குது. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. செகண்ட் ஒன் சூப்பரான yorking line, dot ball.
lovely ball.
Third one மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க.
எடுத்து தெளிவா அடிச்சிருக்காரு எங்க ஃபீல்டர். பவுண்டரி.
பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸுக்கான ட்ரை, பேட்டில் பட்டு முன்னாடி தான் போயிருக்கு.
ரிவர்ஸ்க்கான முயற்சி.
ராஜா இருக்கார் ஃபீல்டர், நல்ல stop, single.
Sorry Rajadurai.
Next one up yorker, வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு பீர்.
உடம்புல பட்டு Quick Passing.
single. இன்னிங்ஸோட last one more பால். கடைசி வரைக்கும் விலைக்கு போய் தெளிவாடி இருக்காரு நிவாஸ் ஃபீல்டர். 2 ட்ரை பண்ணுறாங்களா, ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தட்டிட்டாருன்னே சொல்லலாம்.
விக்கெட்டு வித்தியாசம் அப்படிங்கும்போது ஓட முடியலன்னா ஸ்டாப் ஆகி நின்றுக்கலாம்.
ரன் அவுட்.
ஸோ நிறையா டீமு கடைசி பால் விக்கெட்டு வித்தியாசமாக இருக்கும்போதும் ரிஸ்கி ரன் ட்ரை பண்ணுறாங்க, ஏன்னு தெரில.
ஒரு ரன் ஒரு விக்கெட். இதுகானம் 5 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் தென்னத்தராயன்பட்டி அணியினர்கள் எடுத்து முதல் பாதியினை பூர்த்தி செய்துள்ளார்கள்.
ஒரு ரன்னோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 60 ரன் அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவில் தென்னந்திராயன்பட்டி.
61 ஓட்டங்களை எட்டினால்
61 டார்கெட் ஃபார் பெருங்கலூர். பெரிய டார்கெட்டு இங்கே சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் பவுலிங் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத. மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மணி.
மணி
கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பெரிய டார்கெட் அப்படிங்கும்போது முதல் ஓவர் முக்கியமாக இருக்க போகுது.
களப்பணியிலோ ராஜ்குமார்.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் battle பட்டு வந்துச்சு. நல்லா கீப்பிங் ராம்ராஜ். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மணி. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர்
மிஸ் பண்ணிட்டாரா?
கையில் போன கேட்சு மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கு முன்னாடியும் எப்போல்லாம் கேட்ச் மிஸ் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் ராஜகுமார் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. குவார்ட்டர் ஃபைனலை தவிர எல்லா மேட்சுமே ராஜகுமாரோட பர்ஃபார்மன்ஸ் உண்டா இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் பிரவீன் சூப்பராக தூக்கி விட்டுருக்காருங்க. இது கண்டிப்பாக பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. மாற்றிட்டாருங்க பவுண்டரியா.
பிரவீன்.
ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்டரி கவர்ஸில் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் விட்டு தட்டியிருக்காரு.
இதையுமே
பால் ஃபாஸ்ட்டாக போகுது, ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல பேக்கப் த்ரோவில் ஏதோ தெரில, அவசரப்பட்டார்.
த்ரோ மட்டும் கொஞ்சம் வேகமா.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போகுது, சான்ஸ் ஃபார் பவுண்டரியா. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
பவுண்டரி கிடை சான்சஸ்.
பவுண்ட்ரி போயிருக்கு. இதுக்கு முன்னாடி அவர் மீட் பண்ண பாலுக்கு லைஃப் கிடச்சிச்சு. இப்போ பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Boundary, good shot.
Another one boundary, மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க இந்த ஓவரில் பெருங்கலூர்.
கொஞ்சம் ஃபீல்டர் கொஞ்சம் இருந்தா கேட்ச் எடுத்திருப்பாரு. நல்ல ட்ரை.
ரெண்டா ஃபர்ஸ்ட் ஓவர் 14 அடிச்சிருக்காங்க.
இந்த கேட்சை பிடிச்சிட்டாருன்னா கொஞ்சம் மேட்ச் டேர்னிங் ஆயிருக்கும் நினைக்கிறேன்.
செகண்ட் ஓவர் படா அண்ணாதுரை கண்ட்ரோல்டாக ஆனார். மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக கார்த்தி ஃபீல்டர் வெரைட்டி சூப்பரான ஸ்டாப்புங்க.
Good fielding from
நல்ல ஸ்டாப் த்ரோவில் ஏனோ தெரில, சின்ன தப்பு. ஆனால் தெளிவான பேக்கப்புங்க, கரெக்டாக வந்துடுறாங்க திறந்திராயன்பட்டியில். Single. Next one chance for ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
fielder.
சின்ன மிஸ்ஃபீல்டு, சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சு. ஏனோ தெரில, இங்கே சின்ன சின்ன மிஸ்ஃபீல்டு பண்ணுறாங்க.
Boundary.
அது பெரிய இம்பேக்டாக ஏற்படுத்துமா பார்க்கலாம், வெயிட் பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக போயிருக்கு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பவுலர் விரட்டி பாலுக்கு போயிருக்காரு.
அண்ணனே ஓடி கலெக்ட் பண்ணிட்டாரு.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் போயிட்டு ஆனார். அங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு அகைன் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அதுக்கப்புறம் பிடிச்சிட்டாங்க பாலை. Single. Next one super delivery, தெளிவாக போட்டிருக்காரு, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Next one இதுவும் தரையோட தரையாக போகுது. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பவுலர் பாலுக்கு விரட்டி ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட்டு போகிறாரு எங்கள் அண்ணாதுரை.
அண்ணனே போட்டு அண்ணனே கலெக்ட் பண்ணிட்டாரு.
சிங்கிள். 2 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க பெருங்கலூர்.
அண்ணே கொஞ்சம்
தேர்ட் ஓவர் போடா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டம் மணி. ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான சான்ஸ் லிமிட் கேட்டிருக்காரு, பிடிச்சிட்டாருங்க.
சான்ஸ் ஃபார் கேட்சஸ்.
நல்லா டேக்கானுங்க.
Taken from
first பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மணி. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜ்குமாரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இந்த ஓவர்ல புடிச்சிட்டாருன்னே சொல்லலாம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பீர் 3-6ல் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருந்தாங்க, திரும்பினார்.
சொன்னது மாதிரியே ரிவர்ஸ் திரும்பினாரு.
ஆனால் பேட்டில் படலை. Dot ball. Next one Again ஒரு டாட் பால். இந்த ஓவரில் முதல் 3 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போடுறாரு மணி. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா?
குத்தி போட்டாரு, எடுத்தடிச்சாரு குரு.
ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல எஃபர்ட் குரு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி back foot full shot. Chance for 6க்கான வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. 6 முக்கியமான 6, தெளிவான 6 ஃப்ரம் வீர் பேட்டில் இருந்து வந்திருக்கு. லாஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். டாட் பாலாக மாற்றிருக்காங்க. டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க பெருங்கல். ஃபோர்த் ஓவர் பட ராஜமாணிக்கம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லேப்டாப் ஷாட், சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் லயனில் வச்சு சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காருங்க அவர் யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜமாணிக்கம். பேசுனா எங்கள் வினோத் வரட்டி சூப்பராக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டு ஐயோ சேஃபாங்க விழுந்துட்டார் முன்னாடியே. அந்த இடத்துல ஏதோ ஒரு கட்டை தடிக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிடுச்சு கொஞ்சம் சேஃபாக. நெக்ஸ்ட் ஒன் 10க்கு 27. பவுண்டரிக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் இருக்காரு தெளிவாக. நல்ல ஸ்டாப் குரு.
Fielding, lovely fielding.
Single. Next one ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்கன்னு பார்த்தா நல்ல டேக்கனான்னு பார்த்தா அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு. 2 ரன் ஓடி இருக்காங்க. Next one full toss ball, chance for again கேட்சுக்கான வாய்ப்பு. மணி பாலுக்கு விரட்டி வந்து அகைன் ஒரு ட்ராப்பு. கீப்பர் எண்டில் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே உள்ளே வந்துட்டாருங்க பேர். தொடர்ந்து 2 லைஃப் கிடைக்குது. 2 ரன் இந்த பாலும். நெக்ஸ்ட் ஒன் லாஸ்ட் ஒன் முக்கியமான பால், மேட்ச் பால். சுவிட்சுக்கான ட்ரை, கீப்பர் பிடிக்கல. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒய்டு வேற கொடுத்துருக்காங்க. பால் குத்தி கரெக்டாக அந்த இடத்துல பம்பாய் போயிடுச்சு. Wide plus 2.
Wide plus 3.
Last ball ரீ பால் முக்கியமான பந்து. ஃபுல் டாஸ் பால் அகைன் கேட்சுக்கான சான்ஸ். சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க. அங்கே ராம்ராஜ் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. வீரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. பாலுக்கு 19 அடிக்கணும் அப்படிங்கிற மேலே லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ராம்ராஜ் சைக்கிளில் பூச்சி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டை விரட்டி கார்த்தி போனார். ஸ்டாப் பண்ண முடியலங்க. 2 ஃபீல்டர் போயிருந்தாலும் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி போயிருக்கு. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு. சான்ஸ் ஃபார் மிஸ்
Catch miss, match miss.
இங்கே என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே அடிக்கிறாங்களா அங்கேயான்னு பார்த்தா பிடிச்சி அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
Wicket.
3க்கு 4க்கு 14 நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
Next over huge one.
அங்கே ஃபீல்டர் Youngster கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். சூப்பரான கேட்சுங்க. இங்கே தெளிவாக பிடிச்சிருக்காரு திருப்பதி.
Tirupati
பூச்சியோட விக்கெட்டையும் இங்கே பிடிச்சிட்டாங்க.
இளம் கன்று பழைய மரியாதைன்னு சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்குங்க.
நெக்ஸ்ட் ஒன்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரா? ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஓடிட்டாங்க. ஒரு ரன்.
ஒரு
2 பாலுக்கு 13. முக்கியமான பந்து, match ball. Dot ball, dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராம்ராஜ். லாஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
குட்ஷாட்
நேருக்கு நேர் சான்ஸ் பார். நல்ல டேக்கனா ட்ராப்பு பவுண்ட்ரி.
டிராப். கார்த்தி இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல, பிடிச்ச கேட்செல்லாம் பின்னாடி விட்டுட்டேன்.
இந்த பவுண்ட்ரி போயிருந்தாலும் இங்கே மேட்சை வின் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க தென்னந்திரையான்பட்டி டி நகர் மிரட்டல் அடி.
நடந்து முடிந்த அரை இறுதி போட்டியில் தனக்கான